இளைஞர்களின் இதய துடிப்பு, உழைப்பாளர்களின் உயிர் துடிப்பு, நம் நாட்டின் நாடி துடிப்பு. நீதி நெறி வழுவாத நீதிபதி, சேனைகள் பலகண்ட சேனாதிபதி, சேது சமுத்திரம் வேண்டிய சேதுபதி, சபையோர்கள் பாராட்டிய சபாபதி, சைவ சமயத்து சிவபதி, வைணவ சமயத்து வைகுண்டபதி, பிரம்மலோகத்து பிரஜாபதி, ஜனநாயக மாண்பு காத்த ஜனாதிபதி, ராஜாக்களை உருவாக்கிய ராஷ்டிரபதி, லோக்சபா சென்ற லோகாதிபதி, பழம்பெரும் தலைவர்களின் தளபதி, ஐம்புலன்களை அடக்கிய ஐம்பதி, பஞ்சபூதங்களை அடக்கிய பஞ்சபதி, பூக்களினும் மென்மையான பூப்பதி, புலமைகள் பல பெற்ற புலவர்பதி, திருவேங்கடன் அருள் பெற்ற திருப்பதி, அரசர்களை உருவாக்கிய அரசம்பதி, தலைவர்களின் தலைமையிடமான தலைமைப்பதி, நம் மக்கள் அனைவரின் அதிபதி, உலக நாடுகள் உலா வந்த உலக கோப்பை, தேவர்களுக்கு தூது வந்த தேவிஸ் கோப்பை, ராட்சசர்களும் ரசித்து பார்த்த ரஞ்சி கோப்பை, சகல நாடுகளும் சளைக்காமல் பார்த்த சஹாரா கோப்பை, ஒவ்வொருவரும் ஓயாமல் பார்த்த ஒலிம்பிக் கோப்பை, ஒரு நாளும் ஓய்வறியா ஒரு நாள் கோப்பை, எல்லா நாளும் டேஸ்டியான டெஸ்ட் கோப்பை, செம்மையினும் செம்மையான சாம்பியன் கோப்பை, மனு தர்மத்தை மண்ணில் புதைத்து மனித தர்மத்தை நிலைநாட்டியவன், குல தர்மத்தை குழியில் புதைத்து சமதர்மத்தை நிலைநாட்டியவன், சமூக அநீதியை அழித்து சமூக நீதியை நிலைநாட்டியவன், சாதி ஆதிக்கத்தை சாய்த்து சமத்துவத்தை நிலைநாட்டியவன், மத ஆதிக்கத்தை மாய்த்து மகத்துவத்தை நிலைநாட்டியவன், முதலாளித்துவத்தை முறியடித்து தொழிலாளித்துவத்தை காத்தவன், ஏகபோகத்தை எரித்து சுகபோகத்தை சரிசமமாய் பகிர்ந்தவன், எளிமையை காத்து ஏழ்மையை விரட்டியவன், தூய்மையை காத்து துர்நாற்றத்தை துரத்தியவன், நேர்மையை காத்து நிறையின்மையை நீக்கியவன், வாய்மையை காத்து வஞ்சகத்தை விரட்டியவன், செம்மையை காத்து சீர்கேட்டை போக்கியவன், கல்வியை காத்து கல்லாமையை போக்கியவன், பொது நலத்தை காத்து சுயநலத்தை போக்கியவன், மக்களை காத்து மாயையை மழுங்கடித்தவன், மின்னொளியை தந்து விண்ணிருளை விரட்டியவன், நட்பை காத்து பகைமையை போக்கியவன், கடமையை காத்து கர்ம வினைகளை கருவறுத்தவன், கண்ணியத்தை காத்து களிமாயையை கருவறுத்தவன், நன்மையை காத்து தீமையை துரத்தியவன், வாய்மையை காத்து பொய்மையை போக்கியவன், நீதியை காத்து அநீதியை அழித்தவன், நம் சுகத்தை காத்து அவன் சுகத்தை இழந்தவன், நம் வாழ்வை காத்து அவன் வாழ்வை அழித்தவன், நம் தலைமுறையை காத்து அவன் தலைமுறையை தொலைத்தவன், பொய்மையை போக்கி பொற்காலம் படைத்தவன், ஏழ்மையை அகற்றி எதிர்காலம் படைத்தவன், வறுமையை விரட்டி வருங்காலம் படைத்தவன், பழைமையை போக்கி புதிய காலம் படைத்தவன், பகைமையை போக்கி பாரதம் வாழ வைத்தவன், வஞ்சனை நீக்கி வையகம் வாழ வைத்தவன், ஆதரவற்றவர்க்கு ஆக்சிஜன் அளித்தவன், கள்ளத்தனம் கொண்டவர்க்கு கரியமில வாயுவாய் கரிந்தவன், திருட்டுத்தனம் செய்தவர்க்கு திராவகமாய் தெரிந்தவன், இரக்கம் கொண்டவர்க்கு இனிய தேனாக இனித்தவன், கல் நெஞ்ச கபடர்களுக்கு கார மிளகாயாய் கசந்தவன், நாட்டுப்பற்றுடையோர் ஏற்றிய நடை தீபம், தேசம் காத்தவர்கள் கொண்டாடிய தேசிய தீபம், கொள்கை குணம் கொண்டோரின் கோபுர தீபம், தியாகங்கள் பல செய்தோரின் தியாக தீபம், வெற்றி திலகமிட்டோரின் தில தீபம், வெற்றி வாகை சூடியவர்களின் வெற்றி தீபம், லட்சிய வெறி கொண்டோரின் லட்சிய தீபம், காமாட்சியின் அருள் பெற்ற கார்த்திகை தீபம், தரணியில் ஏற்றிய பரணி தீபம், தமிழ்நாட்டில் ஏற்றிய கார்கில் தீபம், அஞ்ஞான இருளகற்றிய ஞான தீபம், மகான்கள் வழிவந்த மகா தீபம், மங்கா ஒளி தரும் மகர தீபம், என்றும் ஒளி தரும் அணையா தீபம், இன்றும் நம் இருளகற்றும் இணையில்லா தீபம், அல்லல் படுவோரின் ஆடி தீர்த்தம், பெரும் துன்பப்படுவோரின் பிரம்ம தீர்த்தம், நரக வேதனைப்படுவோரின் நல தீர்த்தம், ஊழ் வினையிலிருந்து விடுபட விரும்புவோரின் விடும்ப தீர்த்தம், அயோக்கியர்களின் அக்னி தீர்த்தம், யோக்கியர்களின் யோக தீர்த்தம், காலை நேரம் காட்சி தரும் கதிரவன், சாயங்காலம் ஜனனமாகும் சந்திரன், வானத்தில் வளர்ந்து வரும் வளர்பிறை, விண்ணில் ஊர்ந்து வரும் விண்மீன், வர்ணங்களால் அலங்கரித்த வானவில், ஞாலத்தில் உதித்த ஞாயிறு, தேசத்தில் உதித்த திங்கள், சூழ்ச்சிகளை சுட்டரித்த சூரியன், ஆட்சிக்கு அழகு சேர்த்த ஆதவன், பாரதத்துக்கு பார்வை தந்த பகலவன், அறிவாளிகளின் ஆலயம், திறமைசாலிகளின் திருச்சபை, பண்பானவர்களின் பள்ளி வாசல், கடமை உணர்வுள்ள கம்ப்யூட்டர், ஆயுள் முழுதும் உழைத்த ஆபரேட்டிங் சிஸ்டம், சிறந்ததை செய்திட்ட CPU, கட்டுப்பாட்டை காத்திட்ட கண்ட்ரோல் யூனிட், ஆராய்ந்து செயல்பட்ட அரித்மெட்டிக் லாஜிக் யூனிட், மக்களின் மேன்மையை மனதில் கொண்டு செயல்பட்ட மெமரி யூனிட், கடினமாக உழைப்பவர்களின் ஹார்ட்வேர், ஸ்மார்ட்டாக உழைப்பவர்களின் சாஃப்ட்வேர், ரிமோட்டில் இருப்பவர்களின் ரிமோட் சர்வர், பட்டறிவை பகிர்ந்திட்ட ஃபைல் சர்வர், சரியான பாதையில் செல்வோரின் சர்வீஸ் ப்ரொவைடர், இனியதே செய்வோரின் இன்ஃபர்மேஷன் ப்ரொவைடர், ஓய்வின்றி உழைத்த உயர்லெஸ்.